அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் மாணவருடைய பேச்சு போட்டி நடக்கும், கருத்தரங்கு நடக்கும், பட்டிமன்றம் நடக்கும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஒரு சுழல் சொல் அரங்கம் நடத்துவதற்காக மாணவ செல்வங்கள் வந்திருக்கிறார்கள். பெரும்பான்மை தமிழ்துறை நடத்துகின்ற ஒவ்வொரு நிகழ்வும் மாணவருடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும். நாங்கள் எரிகின்ற விளக்கை லேசாக தூண்டுவதுதான் எங்களுடைய வேலை. ஆசிரியருடைய வேலை தூண்டுதல், மாணவருடைய வேலை பிரகாசமாக எரிதல். இந்த உலகுக்கு வழிகாட்ட வேண்டிய மாணவ செல்வங்களுக்கு சிறந்த வகையில் வழிகாட்டுவது செளராஷ்டிரா கல்லூரியுடைய பாரம்பரிய பெருமை மிக்கது. அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்துறையும் வணிகவியல் துறையும் இணைந்து அறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவ்வகையில் சுழல் சொல் அரங்கம் நடக்க இருக்கின்றது. மாணவி ஜி டி ஹரிணி மூன்றாம் ஆண்டு ஆங்கிலத்துறையை சார்ந்தவர். இவர் அறிஞர் அண்ணா சிறந்த பேச்சாளர் என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறார். அடுத்தபடியாக செல்வன் சபரி இரண்டாம் ஆண்டு ஆங்கிலத்துறையை சார்ந்தவர். அறிஞர் அண்ணா சிறந்த இலக்கியவாதி என்ற தலைப்பில், அதாவது படைப்பாளி என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறார். அடுத்தபடியாக செல்வன் ஷேக் அப்துல்லா ஆங்கிலத்துறையை சார்ந்தவர், இரண்டாம் ஆண்டு. அவர் அறிஞர் அண்ணா சிறந்த அரசியல்வாதி என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறார். அடுத்தபடியாக சிறந்த மனித நேயவாதி என்ற தலைப்பில் வணிகவியல் துறையை சார்ந்த அருமை தோழி, என் அருமை மாணவி வீரலட்சுமி பேச வந்திருக்கிறார். அதே போன்று அறிஞர் அண்ணா சிறந்த சிந்தனைவாதி என்ற தலைப்பில் கே ஆர் கோகுல், இவர் எம்காம் துறையை சார்ந்தவர். யூஜிலிருந்தே நல்லா நான் பேசுவேன் சென்று வந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். இப்போ சிறந்த பேச்சாளர்கள். அதே மாதிரி அருணி பல நிகழ்ச்சிகளுக்கு சென்று பரிசு பெற்று வரக்கூடியவர், கல்லூரிக்கு பெருமை சேர்க்கக்கூடியவர். இப்படி அருமையான மாணவ செல்வங்கள் பங்கேற்கும் இந்த நிகழ்வை இப்போது நான் தொடங்கவிருக்கிறேன். இந்த இனிய தருணத்தில் ஒரு இரண்டு நிமிடம் வாழ்த்துமாறு மேடம் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
இன்றைக்கு அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இதற்கு மிக்க உறுதுணையாகவும் நல்ல முறையில் அரேஞ்ச்மெண்ட் பண்ண தமிழ்துறை சார்ந்த தமிழ் துறை தலைவர்
பேசுறேன்.
குபேந்திர சார், டாக்டர் குபேந்திர சார் அவர்களை மிகவும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். இதற்கு பெரும் முக்கியத்துவமும் உறுதுணையாகவும் இருந்து இந்த நிகழ்ச்சியை அமைதியாகவும் நல்ல முறையில் நடத்துமாறு மாணவ செல்வங்களை கேட்டு, மிகவும் கலந்துரையாடிய கலந்துரையாட வந்திருக்கும் மாணவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் ஆடியன்ஸ்.
இருக்கும் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் மிக்க மகிழ்ச்சியையும் வணக்கத்தையும் தெரிவித்து ஆரம்பிப்போமாக. நன்றி, வணக்கம்.
மிக அழகாக சுருக்கமாக வரவேற்புரை கொடுத்து வாழ்த்தி முடிக்கிறார் நம்முடைய விஜயலட்சுமி மேடம் அவர்கள். விஜயலட்சுமி என்றால் வெற்றி என்று அர்த்தம். எங்கு வெற்றி இருக்கிறதோ அங்கு லட்சுமி வந்து விடுவார். ஆக லட்சுமி கடாட்சத்தோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். அறிஞர் அண்ணா சிறந்த பேச்சாளர் என்ற தலைப்பில் செல்வி ஹரிணி அவர்கள் வந்திருக்கிறார். இவர் மிக அருமையாக பேசக்கூடியவர். துறையில் அவருக்கு சில வேலைகள், முக்கியமான வேலைகள் இருக்கிறது. இருந்த போதிலும் வந்து பேசிவிட்டு செல்வதற்கு வந்திருக்கிறார். ஒரு முறை கரவொலி எழுப்பி வருக வருக என்று வரவேற்கிறோம்.
தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான என் முத்திக் கனியை முத்தி தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான என் முக்கனியை துவங்கி என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு அறிஞர் அண்ணா சிறந்த பேச்சாளர். அறிஞர் அண்ணா இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டின் முக்கிய தலைவர், எழுத்தாளர் மற்றும் அரசியல்வாதி ஆவார். அறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஏழை ஏழை நெசவாளர் குடும்பத்தில் பிறந்த இவர் அறிமுகமாகாத இவர் இறந்த போதில் இறந்த போதில் அவர்களை தூக்கி செல்லும் போது ஊர்வலம் ஊர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள அனைவருமே ஊர்வலமாக கொண்டு சென்றார். தென்னிந்தியாவில் திராவிட மொழி பேசும் மக்களின் உரிமைக்காக சிறந்த இயக்கத்தை வடிவமைத்தார். அண்ணா சிறந்த மொழி மொழித்திறன் மற்றும் மொழித்திறன் தேசபக்தி கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் அறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவினார். அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் பதவி வகித்து ஜமீன்தார் முறை ஒழிப்பு சட்டம் உள் உள்ளிட்ட முற்போக்கு கொள்கையை அமல்படுத்தினார். அறிஞர் அவர் அறிஞர் அண்ணா அவர்கள் பேரறிஞர் என்று போற்றப்படுவார்கள். சமூக நல முயற்சிகள் மற்றும் மொழி உரிமைகள், இலவச சீருடை மற்றும் அறிமுகம் கல்வி வாய்ப்புகள் போன்றவை ஏற்படுத்தினார். அறிஞர் அண்ணா அவர்கள் தத்துவ அறிஞர் அண்ணா அவர்களை தத்துவத்தின்படி நான் உரையை முடித்துக் கொள்கிறேன். நடப்பவை நல்லவையாக நடக்கட்டும், இனி நடப்ப இது நடப்பவை நல்லவையாக நடக்கட்டும், நடந்தவை நல்லவையாக நடக்கட்டும், இனி நடப்பவை நன் நல்லவையாக நடக்கட்டும் என்ற தத்துவத்தின்படி நான் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
அறிஞர் அண்ணா எப்படிப்பட்டவர்?
சமூக பேச்சாளர் என்பதை அவருடைய பேச்சு தொடக்கத்தில் முடிக்கணும். இப்போது மாதிரி தேர்தல் அமைப்பானது பத்து மணிக்கு மேலே பேசக்கூடாதுங்கிறதெல்லாம் அந்த காலத்தில் சட்டம் கிடையாது. விடிய விடிய தேர்தல் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கும். மக்கள் மூன்று நாள் நான்கு நாள் கூட ஒரு தலைவருக்காக காத்துக் கொண்டிருப்பார்கள். வீட்டுக்கு போவாங்க, அவசரமாக சாப்பிட்டு பழையபடி தெருவுக்கு வந்துடுவாங்க. அந்த சாலைக்கு வந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்படி காலையிலிருந்து இரவு வரை கிட்டத்தட்ட பத்து மணி ஆயிடுச்சு. அறிஞர் அண்ணா வரக்கானா. மக்கள் சில பேர் கோபம் அடைகிறாங்க, என்ன இந்த அண்ணா இப்படி பண்றாரு, வர வேண்டியது தானே, ஏன் வர மாட்டேங்கிறன்னா மக்கள் கூட்டத்தில் இருந்து தப்பித்து வருவது பெரிய விஷயம். அவ்வளவு கூட்டம். பத்தரை மணி ஆயிடுச்சு, எல்லோரும் அசந்து நிற்கிறார்கள். இருந்தாலும் அண்ணாவின் பேச்சை கேட்டுத்தான் செல்ல வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் மைக்கை பிடிக்கிறாரு. மாதமோ சித்திரை, மணியோ பத்தரை, உங்களை தழுவதோ நித்திரை, தவறாமல் எமக்கிடுவீர் முத்திரை என்று சொன்னவுடன் கைத்தட்டல் பறக்கிறது. ஆம், சித்திரை மாதத்தில் பத்தரை மணியாக மக்கள் தேர்தல் பிரச்சார செய்திகளை கேட்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வரவில்லை. வந்த பிற்பாடு கோபத்தை தணிப்பதற்காக ஒரு நான்கைந்து வார்த்தைகள் மக்களை ஈர்க்கின்றார். அப்படிப்பட்ட அறிஞர் அண்ணா அவர்கள் சிறந்த பேச்சாளர் என்பதை மிக அருமையாக சொல்லி அமர்ந்திருக்கின்றார் அருமை அவர்கள். இந்த இனிய தருணத்தில் அறிஞர் அண்ணா சிறந்த இலக்கியவாதி என்ற தலைப்பில் மாணவர் சபரி பேச வருகிறார். வருக வருக சபரி.
அனைவருக்கும் மதிய வணக்கம். நான் பேச வந்திருக்கும் தலைப்பு அறிஞர் அண்ணா ஒரு இலக்கியவாதி. குள்ளமான உருவம், ஆனால் அண்ணாவை அண்ணாந்து மட்டுமே பார்க்க முடிகிறது. அவரால் தொட முடிந்த சில உயரங்களை இன்று வரை யாராலும் நெருங்க முடியவில்லை. இத்தகைய சிறப்புமிக்க அண்ணா அவர்கள் இயற்றிய நூல்கள், சிறுகதைகள், கட்டுரைகள், சொற்பொழிவுகள் ஏராளம். அதில் ஒரு சில முக்கிய நூல்கள் தம்பிக்கு தம்பிக்கு கடிதங்கள். இது பல பாக பல பாகங்களாக வெளியாகியுள்ளது. சிறுகதை தொகுப்புகள் அறுவடை, செவ்வாழை, இரு பரம்பரைகள், பித்தளை அல்ல பொன்னேதான், அண்ணாவின் நூறு நகைச்சுவை கதைகள். கட்டுரை நூல்கள் ஆரிய மாயை, ஏ தாழ்ந்த தமிழகமே, இன்ப திராவிடம், கம்பரசம், தீ பரவட்டும், பொங்கலோ பொங்கல். சொற்பொழிவுகள் அண்ணாவின் சட்டசபை உரைகள், அண்ணாவின் ராஜ்யசபை உரைகள், அண்ணாவின் பட்டமளிப்பு உரைகள், அண்ணாவின் வானொலி உரைகள், பேரறிஞர் அண்ணாவின் பேருரைகள். இவர் இயற்றிய நாடகங்கள் சந்திரோதயம், ஓர் இரவு, வேலைக்காரி, காதல் ஜோதி, நீதிதேவன் மயக்கம், நல்ல தம்பி, சொர்க்கவாசல், பாவையின் பயணம், ரொட்டி துண்டு, ரொட்டி துண்டு இன்ப ஒளி எனும் பல நூல்களையும் பல கட்டுரைகளையும் சிறுகதை சிறுகதை தொகுப்புகளையும் சொற்பொழிவுகளையும் இயற்றியுள்ளார். இவரின் எழுத்துக்கள் அனைத்தும் பொன்னேடுகளில் வைரக்கற்களால் பொதிக்கப்பட வேண்டியவை.
இலக்கிய படைப்புகளை, இலக்கிய தன்மை வாய்ந்த நூல்களை அப்படியே பிரசங்கித்து காட்டியிருக்கிறார் சபரி. சொன்னார் பார்த்தீங்களா, குள்ளமான உருவம், ஆனால் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு சாதனை படைத்தவர் என்று. ஒரு நேரத்தில் பட்டமளிப்பு விழாவிற்கு செல்கின்றார். பெரிய கூட்டம், கிட்டத்தட்ட ஐநூறு மாணவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், பெற்றோர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவருடைய தொண்டர்கள்லாம் அப்படியே சுற்றி வர நிற்கிறாங்க. இந்த போடியம் முன்னாடி வந்து நிற்கிறாரு. மைக் ஸ்டாண்டு இருக்கு பார்த்தீங்களா, போடியம் அங்கே வந்து நிற்கிறாரு. கிட்டத்தட்ட அந்த மைக் ஸ்டாண்டு உயரம் தான் இருந்தார். எல்லோரும் எள்ளி நகையாடுகிறார்கள், சிரிக்கிறார்கள், கேலி செய்கிறார்கள். என்ன கவலையப்படலை.
ஆனால் அந்த நேரத்தில் ஒரு தொண்டன் என்ன பண்ணுறான்னா, வேகமாக ஓடி வந்து ஒரு சிறிய பெஞ்சை கொண்டு வந்து வைக்கிறாரு. அது மேலே ஏறி நின்றுக்கிட்டு அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு மைக்கை பிடிச்சிட்டு, தொண்டனால் உயர்ந்தவன் நான் என்று சொன்னவுடன் யோசிக்கிறாங்க. ஏனென்றால் பள்ளமான இடத்தில் இருக்கிறது. தொண்டன் வந்து ஒரு மேஜை கொண்டு வந்து ஒரு சேரை கொண்டு வந்து வச்சோடனே ஏறி நின்று பேசுகிறாரு. உண்மையிலே தொண்டனால் உயர்ந்தவன் நான், நான் முதலமைச்சர் ஆவதற்கு இந்த தொண்டர்களால் தான் நான் உயர்ந்தவன் என்று சொல்கிறார். என்ன காரணம்னா, அன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது இந்தியா முழுவதும். அப்படி இருக்கின்ற நிலையில் பிராந்திய கட்சிகள் உருவாக வேண்டும், அந்த கட்சியின் மூலமாக ஆட்சியை நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கின்றார். முழுக்க முழுக்க தொண்டர்களை நம்பி ஆரம்பிக்கின்றார். ஒவ்வொரு தொண்டர்களும் இரவு பகல் என்று பாராமல் உழைத்ததன் காரணமாக ஆட்சியை கைப்பற்றுகின்றார்கள், முதலமைச்சர் ஆகிறார். அதனால் தொண்டனால் உயர்ந்தவன் நான் என்று சொன்னவர். இப்படிப்பட்ட மிக சிறந்த பேச்சாளர், சிறந்த இலக்கியவாதி, சிறந்த சமூக சீர்வாதி. அதே மாதிரி சட்டசபை பேச்செல்லாம் அப்படி இருக்கும். ஒரு நேரத்தில் வந்து ஒரு எதிர்கட்சியில் சேர்ந்த ஒரு எம்எல்ஏ சொல்றாரு, your days are numbered, உங்கள் நாட்கள், உங்களுடைய ஆட்சி நாட்கள் எண்ணப்படுகின்றன. உடனே இவர் கவலைப்படல, ஆங்கில பாருங்க, but my steps are measured, நான் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் அளந்து வைக்கின்றேன், எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று தைரியமாக ஆங்கிலத்தில் பேசக்கூடியவர், மிக சிறந்த சிந்தனையாளர். அந்த வகையில் அடுத்தபடியாக சிறந்த அரசியல்வாதி என்ற தலைப்பில் பேச வருகிறார் ஷேக் அப்துல்லா அவர்கள். வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மதிய மதிய வணக்கம். நான் பேச தலைப்பு அறிஞர் அண்ணா ஒரு சிறந்த அரசியல்வாதி. அறிஞர் அண்ணா திராவிட நிலமும் தமிழ் இனமும் உள்ளவர் வரலாற்றை மறக்க முடியாத ஒரு அரசியல் தலைவன். பதினைந்து செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காஞ்சிபுரம் நடராசன் மற்றும் பங்காரு அவர்களுக்கு மகனாக பிறந்தார். இவரை தென்னாட்டு பெர்னாட் ஷா என்று சிறப்பாக பேர் சூட்டப்படுவார். ஆசியாவிலேயே அரசியல் சார்ந்த கருத்துக்களை மிக நேர்த்தியாகவும் மிக மிக விளக்கமாகவும் மக்களிடம் எடுத்துச் சென்றவர். பள்ளி ப ப- பள்ளி பருவத்தை முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் பிஏ பட்டம் பிஏ பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து சென்னை மாநகராட்சி தேர்தல் தேர் தேர்தல் நீதி கட்சி சார்பில் பெத்தநாயக்கன் பேட்டையில் போட்டியிட்டு அவர் தேர்தல் அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார். பதினேழு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற சொ திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் கட்சியை தொடங்கினார். சென்னை ராபி ராபிசன் பூங்காவில் முதல் பொதுக்கூட்டத்தை தொடங்கினார். இருபத்தாறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அன்று அப்போ உள்துறை அமைச்சராக இருந்த பகதூர் சாஸ்திரி இந்தி தான் ஆட்சி மொழி என்று வகுத்தார். அதற்கு அதற்கு நாடாளுமன்றத்தில் அண்ணா அதை இந்தி ஆட்சி மொழியாக வரக்கூடாது என்று பாடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திமுக என்ற க- ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் அன்று திமுக என்று வெற்றி பெற்றது. அண்ணா முதலமைச்சராகவும் பதவியேற்றார். மாதமோ சித்திரை மணியோ பத்திரை உங்கள் சித்திரை என்று கூறினார் என்று கூறி நான் விடைபெறுகிறேன்.
அதாவது வெளிநாட்டு பெர்னாட் ஷா சொன்னா பார்த்தீங்களா, பெர்னாட் ஷா ஒரு நகைச்சுவையாளர், நல்ல நகைச்சுவை சிந்தனையாளர், சிறந்த நாடக ஆசிரியர். அதே மாதிரி இவரும் ஓர் இரவு என்ற நாடகத்தை ஒரே நாள் இரவில் எழுதியவர். வேலைக்காரி என்ற நாடகத்தை எழுதி மிக சிறப்பாக பாராட்டம் பெற்றவர். இந்த நாடகம் எழுதுவதில் பெர்னாட் ஷாவுக்கு நிகராக நம்முடைய அண்ணா அவர்கள் திகழ்ந்தார். பெர்னாட் ஷாவுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன சம்பவம். ஒரு அழகான பெண் இவரை மயக்குவதற்காக வந்து பேசுகிறார், மனம் முடிக்க வேண்டும் என்பதற்காக. உங்களுடைய அறிவும் என்னுடைய அழகும் இணைந்து ஒரு குழந்தை கிடைத்தால் எப்படி இருக்கும் என்று கேட்கிறார். கொஞ்சம் கற்பனை பாருங்க, இவர் அசிங்கமான முகம்லாம் அவ்வளோ அழகு கிடையாது, ஆனால் சிறந்த அறிவாளி. உங்களுடைய அறிவு என்ன, பெர்னாட் ஷா அவ்வளோ பெரிய அறிவு, இந்த பெண் மிக அழகானவள், என்னுடைய அழகு, நம் இருவருடைய நிலை ஒன்று சேர்ந்து ஒரு குழந்தை கிடைத்தால் எப்படி இருக்கும் என்று கேட்டவுடன் மற்ற யாரான யோசிப்பாங்க. இவர் யோசிக்குமா பேசுகிறார். என்னன்னா, ஒரு வேளை திருப்பி விழுந்துருச்சுன்னா என்னது, என்னுடைய அசிங்கமான அழகு உருவம் உன் குழந்தைக்கு கிடைத்து உன்னுடைய மோசமான அறிவு குழந்தைக்கு கிடைத்தால் எப்படி இருக்கும் என்று வினா எழுப்புகிறார். அந்த மாதிரி எள்ளி நகையாடி பேசுவதில் மிக நல்லவர் வல்லவர். இந்த இனிய தருணத்தில் அடுத்தபடியாக சிறந்த மனிதநேயவாதிகள் தலைப்பில் பேச வருகிறார் செல்வி எஸ் வீரலட்சுமி. வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் எனது முத்தான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேச வந்துள்ள தலைப்போ மனிதநேயம் உள்ளவர் அறிஞர் அண்ணா. அவரை பற்றி நான் பேச வந்துள்ளேன். அறிஞர் அண்ணா என்று கேட்டால் நமக்கு எல்லாம் தெரியும். அந்த காலத்து ஒரு பெரியவர் என்றுதான் நாம் எல்லாரும் நாம் எல்லோரும் நினைத்திருப்போம். அவர் சீர்திருத்தவாதி என்று பல பெயர்கள் அவருக்கு உள்ளது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று பல சொற்பொழிவுகளை ஆற்றி பல மக்களை முன் உயரத்திற்கு சிகரத்திற்கு சென்று அடைய வைத்தவர் நம் அறிஞர் அண்ணா. நம் சமூக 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 நிதி நிலைநா சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று எண்ணி ஒவ்வொரு மக்களும் ஏழை ஏழை மக்களையும் வாழ்வை உயர வைக்க வேண்டும். அதற்காக நாம் ஆட்சியை பிடிக்க வேண்டும். ஆட்சியை பிடித்தால்தான் பல சட்ட திட்டங்களை கொண்டு வந்து ஏழை மக்களின் வாழ்வை உயர வைக்க முடியும் என்று எண்ணி பல ஆட்சியை மிகவும் ஆட்சியை மிகவும் எளிதாக பிடித்து ஆட்சியில் உள்ள மக்களை அனைவர் ஆட்சியில் இருந்து பல சட்ட திட்டங்களை கொண்டு வந்து ஏழை மக்களின் வாழ்வை உயர வைத்தவதும் நம் அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணாவின் பற்றி பல பல சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நம் நம் நேர காலம் கருதி சிலவே நான் சொல்கிறேன். அறிஞர் அண்ணா ஒரு முறை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்கிறீர்கள் ஐயா. அடுத்தது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன் என்று சொன்னீர்கள், அதை பற்றி விளக்கம் கூறுங்கள் என்று அவரின் வேலை பார்த்த அவரிடம் வேலை பார்த்த ஒருவர் கேட்டார். அதற்கு அறிஞர் அண்ணா கூறுகிறார், நாம் இங்கு சென்று கொண்டிருக்கோம், அங்கு ஒரு பழ வியாபாரி ஒருத்தவர் உட்கார்ந்திருக்கிறார். அவரிடம் நீ போய் அவரிடம் பழம் எவ்வளவு என்று கேள். பழம் ஏழு ரூபாய் என்று கூறுகிறார் ஐயா. அவரிடம் உள்ள மொத்த பழம் எவ்வளவு என்று கேள். முப்பது பழம் இருக்கிறதா ஐயா? முப்பது பழத்தையும் வாங்கி கொண்டு வா அப் எப் அப்படின்னு கூறுகிறார் அறிஞர் அண்ணா. அதற்கு சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவரிடம் வேலை பார்க்குறவர் வந்து போய் மொத்த பழத்தையும் வாங்கிட்டு வராரு. வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கா, ஐயா அவங்க ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டாங்க, ஐயா உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா போச்சு, ரெண்டு நாளாக பழமே விற்கலை, ஆனால் இப்போ மி மிகவும் பழம் எல்லாம் விற்றோடனே நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தத்தில் அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க ஐயா, என்னால் பார்க்கவே முடியல அந்த சந்தோஷத்தை அப்படின்னு அறிஞர் அண்ணாட்ட வந்து இந்த வேலை பார்க்குறவர் வந்து சொல்றாரு. இப்போது புரியுதுயா, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன் என்று கூறுங்க, நீங்கள் மிகவும் மனித நேயம் உள்ளவர் என்று இதிலிருந்து நான் கற்றுக்கிட்டேன் ஐயா. உங்கள்கிட்ட இன்னும் நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டே இருக்க முடியும் வேணும். மனித நேயம் என்றால் உங்களிடம்தான் இருக்குது ஐயா அப்படி என்று அவ அறிஞர் அண்ணா வேலை அறிஞர் அண்ணாட்ட வேலை பார்க்குறவங்க வந்து சொன்னாங்களாம். இது மூலயமா நம்மளும் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒவ்வொரு ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக முடியும், பணக்காரன் ஏழையாக முடியும். அறிஞர் அண்ணா அந்த காலத்திலேயே பணக்காரன் ஏழையாகவும் ஏழை பணக்காரனாகவும் ஆக முடியும். அது மட்டும் அல்லாமல் பணக்காரன் தான் பதவியில் இருக்க முடியும் என்ற சரித்திரத்தை மாற்றி அவர் ஆட்சியில் இருந்து ஒவ்வொரு மக்களின் வாழ்வையும் முன்னேற செய்தவர் அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணாவை பற்றி பேச வாய்ப்பு கொடுத்தவர் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக்
இறைவனை பேசுறீங்களா? ஏன்னா இந்த குறைந்த அளவு நேரத்தில் சூற்றே நம்ம அஞ்சு நிமிஷத்தை தர JayeSri பேசுகிறார். ஏனென்றால் சாதாரண லட்சுமி அல்ல, என்ன லட்சுமி? வீரலட்சுமி. வீரமா பேசுறியா அப்படின்னு எந்திரிச்சு வந்தது. உங்களுக்கு JayeSri அமர்ந்திருக்கிறார். அதை.